தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் அனைவருக்கும் பச்சை துண்டு வேண்டும் என அமைச்சர் duraimurugan இன் பேச்சால் சட்டசபையில் சிரிப்பலை.
பேசும்போதே ஆரம்பிக்கும் போதே இடைஞ்சலாக்கு.
அது முன்னால ஏதாவது செய்தா பின்னால வரும். காலையில நீங்க செய்ததுதான் எல்லாரும் செய்வாங்க. மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள்.
மாண்பு
விளக்கம் உங்கள் இடத்துல இருந்து. ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுலாம் குடியரசு தினம், சுதந்திர தினம். அன்னைக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கொடியை குத்திக்குவாங்க. அவங்க மட்டும் குத்தி இருந்தாங்கன்னா பசங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. ஆகையினால என்ன செய்வாங்கன்னா எல்லா பையனுக்கும் கொடுப்பாங்க. அப்போதான் சுதந்திர தினம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த துண்டை அவர் மட்டும் போட்டுக்கிறதுனால சரி வேர்வைக்கு போட்டாந்தான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும். இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளை காலையில கௌரவமா ஒரு துண்டை பையில போட்டு ரகசியமா அவங்க டேபிள்ல வச்சுட்டாருன்னா அதான் அதுக்கு முறையா இருக்கும்னு தெரியும்.
இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு தந்துருவாங்க. நன்றி.
பேசும்போதே ஆரம்பிக்கும் போதே இடைஞ்சலாக்கு.
அது முன்னால ஏதாவது செய்தா பின்னால வரும். காலையில நீங்க செய்ததுதான் எல்லாரும் செய்வாங்க. மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள்.
மாண்பு.
விளக்கம் உங்கள் இடத்துல இருந்து. ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுலாம் குடியரசு தினம், சுதந்திர தினம். அன்னைக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கொடியை குத்திக்குவாங்க. அவங்க மட்டும் குத்தி இருந்தாங்கன்னா பசங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. ஆகையினால என்ன செய்வாங்கன்னா எல்லா பையனுக்கும் கொடுப்பாங்க. அப்போதான் சுதந்திர தினம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த துண்டை அவர் மட்டும் போட்டுக்கிறதுனால சரி வேர்வைக்கு போட்டாந்தான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும். இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளை காலையில கௌரவமா ஒரு துண்டை பையில போட்டு ரகசியமா அவங்க டேபிள்ல வச்சுட்டாருன்னா அதான் அதுக்கு முறையா இருக்கும்னு தெரியும்.
இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு தந்துருவாங்க. நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.